நான்காவது செய்தியாக மன்னார்குடி செண்டலங்கார ஜீயர் அவர்கள் பேசியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சார், அரசு கட்டுப்பாட்டில் ஏன் மசூதி வரலை வர்றதில்லை, ஏன் சர்ச்சுகள் வர்றதில்லை, ஏன் கோவில் மட்டும் இருக்குது, இதையெல்லாம் அரசு கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்கு அரசுக்கு திராணி இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதனுடைய விளைவு என்னவா இருக்க போகிறது? மற்ற பீடாதிபதிகள் இதற்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா? இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முதலில் செண்டலங்கார ஜீயர் அவர்களுக்கு நம்முடைய நமஸ்காரங்கள், வாழ்த்துக்கள். ஏன்னா தைரியமாக இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். அவர் கேட்டது மிக நியாயமான கேள்வி. திமுகவோ இல்லை அதிமுகவோ ஏன் இப்பொழுது மகாராஷ்டிராவில் பாஜகவும் அப்படி செயல்பட்டதுனால பாஜகவும் கூட இதற்கு பதில் சொல்லுமா அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி. அவன் பார்த்துருக்கோம், திருநெல்வேலியாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், சிஎஸ்ஐ டயோசிஸ் தேர்தல் எப்படி நடக்கிறது, வன்முறை உள்பட நடக்குது. அதை வந்து அந்த தேர்தலில் எப்படியெல்லாம் வாக்குறுதிகள் கொடுக்கப்படுகிறது, அது வந்து எலெக்ஷனில் கூட அப்படியெல்லாம் வாக்குறுதி கொடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வாக்குறுதியெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி நடக்கும் பொழுது அந்த சர்ச்சையோ அந்த டயோசிஸையோ பூட்டக்கூடிய தைரியம் இந்த அரசுக்கு இருந்திருக்கிறதா? கன்னியாகுமரியில் ஒரு மசூதியை யார் பார்த்துக்கிறது அப்படிங்கிறதுல இஸ்லாமிய அமைப்புகளே ரெண்டு அமைப்புகளுக்குள்ளார சண்டை. என்னைக்காவது போய் அந்த மசூதியை நாங்கள் பூட்டுறோம், உங்களுக்குள்ளார நீங்கள் சண்டையெல்லாம் தீர்த்துட்டு வாங்க அப்படின்னு தைரியமாக இந்த அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? ஆனால் மேல் பாதியாக இருக்கட்டும், மரக்காணமாக இருக்கட்டும், இல்லை சிவகங்கையில் பக்கத்தில் இருக்கட்டும், இல்லை திருவண்ணாமலையாக இருக்கட்டும், இரண்டு ஜாதிகளுக்குள்ளார ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே போய் கோயிலை உடனே பூட்டுறீங்களே, ஏன் இங்கு சிஎஸ்ஐ டயோசிஸ்லேயோ இல்லை கன்னியாகுமரியில் அந்த மசூதியில், நம்ம இடம் உட்பட சொல்கிறோம், எந்த மசூதின்னு சொல்கிறோம், எந்த டயோசிஸ்ன்னு சொல்கிறோம், எங்கே பிரச்சனை நடந்ததுங்கிறோம், அந்த இடத்துல ஏன் உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல? இந்த கேள்வியை தான், இதன் அடிப்படையில் தான் செண்டலங்கார ஜி அவர்கள் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வருவதுக்கு முன்னால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் முப்பத்தி ஆறாயிரம் கோயில்கள் அரசு கட்டுப்பாட்டில் இருந்தது. திமுக அப்போ வந்ததுலேருந்து ஏழாயிரம் கோயில்கள் இன்னும் அதிகமாக ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஏழு கோயிலை அபகரிக்கிறார்கள் அப்படிங்கிறது. அதாவது அவன் கொடுக்கலை அப்படின்னா கூட, அவன் அதுக்கான விருப்பமே இல்லைன்னா கூட உண்டியலை போய் அங்கே வச்சுட்டு, ஏ உண்டியல் இருக்கடோ அந்த க அந்த கோயிலை ஹெச்ஆர்என்சியில் எடுத்துக்கிறோம். ஏன்னா அவங்க சிதம்பரம் கோயிலின் மீது சொன்னது உண்டியல் இல்லைங்க அந்த கோயிலில் அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தப்பட்ட அந்த விஷயம் பார்க்குறோம். இந்த சிஎஸ்ஐ டயசிஸ் அது இந்த கன்னியாகுமரி மா மாஸ்கோட நம்ம பேசும் பொழுது இந்த சிதம்பரத்தை கோயிலுக்கு வந்து அபகரிக்கக்கூடிய எவ்வளவு அவங்க நா நாட்டம் ஆர்வம் அதெல்லாம் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆகவே இந்த மைனாரிட்டிகளை பார்த்து ஏன் இந்த அரசுகளுக்கு அச்சம், பயம் அப்படிங்கிற கேள்வியை அவர் கேட்டிருக்காரு. சமீபத்தில் ஒரு விஷயம், நல்ல விஷயந்தான் அது. அது தொடருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா அரசியல்வாதிகளுடைய பேச்சு எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் மாறலாம். சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் எந்த ஒரு பொறுப்பு வேலையை தொடங்கும் பொழுது அது எங்களுடைய குலதெய்வமான திருப்பதி பாலாஜியை பார்த்துட்டு தான் நான் தொடங்குவேன், என்னுடைய அலுவலக பணியை நான் இங்கிருந்தே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதவியேற்ற பிறகு திருப்பதி வந்திருந்தார். அப்பொழுது பிரஸ்மீட்டில் அவர் சொல்லும் பொழுது, இங்கு ஓம் நமோ வெங்கடேசாய அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னதில் பல அர்த்தங்கள் இருக்குது. ஏன்னா அங்கே தொடர்ச்சியாக மத மாற்றங்கள் நடந்தது. உள்ளே அங்கே ஒரு சில எம்ப்ளாயீஸே கூட கிறிஸ்டின் இருந்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெளியில் வந்தது.
இல்லை, திருப்பதியை சுற்றியுமே நூற்றுக்கும் மேற்பட்ட சர்ச் இருக்கிறதா சொல்கிறாங்க.
சுற்றியுமே நூற்றுக்கும் மேற்பட்ட சர்ச்சுகள் வந்திருக்கு. அதான் இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். இங்கே வந்து வெங்கடேசாயங்கிற அந்த கோஷம் மட்டும்தான் இனிமேல் இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னதிலிருந்து அதை அவர் செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. அந்த அமைச்சரவையிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பில் இப்பொழுது பவன் கல்யாண் வந்திருக்கிறார். அவர் பேசியதாக சமூக வலைதளங்களிலே வருகிறது. உண்மையாக அதைத்தான் பேசினாரா என்று தெரியவில்லை. மசூதி, தேவா சர்ச்சுகளெல்லாம் அரசு கட்டுப்பாட்டில் இல்லாத போது கோயில்கள் மட்டும் ஏன் அரசு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும்? கொஞ்சம் கொஞ்சமாக கோயில்களும் அரசு கட்டுப்பாடிலிருந்து வெளியேற வேண்டும். அதில் அந்த அந்த அழுத்தத்திலிருந்து வரணும். அதற்காக நான் குரல் கொடுப்பேன் என்று அவர் பேசியதாக சமூக வலைதளங்கள் பரவுகின்றன. ஒருவேளை அதை சொல்லியிருந்தால் அவருக்கும் நம்முடைய ராயல் சல்யூட். சமீபத்தில் நான் சொன்னது போல் மகாராஷ்டிராவில் வக்ஃப் போர்டுக்கு பாஜகவே பத்து கோடி ரூபாய் கொடுத்துருது, இதுவே சட்டவிரோதம் என்று சொல்லியிருந்தோம். இப்போது செண்டலங்காரசியர் திமுகவை பற்றி கேள்கிறார். திமுகவுடைய கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்கு? கர்நாடகாவில் ஒரு தனிப்பட்ட நபர் வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்காக கொடுத்த டொனேட் பண்ண ஒரு இடத்த வக்ஃப் போர்டுக்கு ரொம்ப ப்ராமினென்ட் பிளேஸில் பெங்களூரில் கொடுத்த அந்த விஷயத்தை கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள இடத்த கொடுத்துருக்காங்க. ஆகவே மதம் சார்ந்து தங்கள் இதில் செண்டலங்கார ஜீயர் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறார். இப்போ நிறையா கும்பாபிஷேகம்லாம் நடந்ததாக அவங்க ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாங்க. அந்த கும்பாபிஷேகங்கள்லாம் பக்தர்களுடைய காசில் பல புரவலர்களாக வந்து அது பெரிய லெவலில் பணக்காரர்களாக இருக்கக்கூடிய பக்தர்கள் அவங்க டொனேட் பண்ண பணத்தில் தான் நடந்திருக்கு. சிங்கிள் பைசா அரசுடைய பணம் இல்லை. மாறாக இவங்க தான் வந்து கோயில் காசுலேருந்து எடுத்து செலவு பண்ணிக்கிறாங்களே தவிர கோயிலுக்கு அரசு நயா பைசா செலவு பண்ணதில்லைங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஒரு சரியான நேரத்திலே செண்டலங்கார ஜீயர் ஒரு விவாதத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். இது பல விஷயம் பல ஆண்டுகளாக நாம் இங்கே பேசி வந்ததை இப்பொழுது ஒரு ஆன்மீக பீடாதிபதி அந்த ஸ்தானத்திலிருந்து அவர் பேசியிருக்கிறார். நீங்கள் சொன்னது மாதிரி அவர் சொன்னது மற்ற மடங்களெல்லாம் ஆதரிக்குமா, அவருக்கு துணையாக இருப்பார்களா? ஏன்னா மிரட்டக்கூடிய அந்த வேலையெல்லாம் இந்த அரசு செய்கிறதுன்னு நமக்கு தெரியும். மற்றவர்களும் குரல் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.